வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விடாமல் துரத்தும் சனாதன வழக்கு இறுதி தீர்ப்பு நெருங்கிவிட்டது. இந்தியா முழுவதும் சுமார் நாற்பத்தி நான்கு வழக்குகள் உதயநிதி ஸ்டாலின் மீது பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்களது பதவிக்காலமும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக வரவைத்து விடலாம் என்று ஸ்டாலின் அவர்கள் கனவு காண்டு கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் தற்பொழுது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வழக்குகள் அனைத்தையும் ஒரே நீதிமன்றத்தின் கீழ் விசாரணை செய்ய வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களவைத் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது தள்ளுபடியும் செய்யப்பட்டது. அதில் பிழைகள் இருப்பதன் காரணமாக அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த மனு விசாரணைக்காக புதிய மனு ஒன்றை கொடுத்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கிற்கான இறுதி தீர்ப்பை கிட்டத்தட்ட நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு உள்ளதாகவும் இதில் நேரடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆஜராக வேண்டும் என்றும் இதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது வழக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்படுமா அல்லது அல்லது இறுதி தீர்ப்பின் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறைக்கு செல்வாரா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் பிடியில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது அறக்கட்டளை உள்ளது. குடும்பத்தில் உள்ள அனைவரது மீதும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வரிசையில் சனாதன வழக்கானது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலில் தற்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கிலிருந்து தப்பித்தால் மட்டும்தான் அவரால் துணை முதல்வராக பொறுப்பேற்க முடியும். இல்லை என்றால் அவரால் நிச்சயமாக துணை முதல்வராக பொறுப்பேற்க முடியாது என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது நாற்பத்தி நான்கு வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருப்பதால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இந்த வழக்கு அமையும் என்றும் கூறப்படுகிறது. இந்துக்களது ஒற்றுமைகளை சீர்குலைக்கும் விதமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பது சரியானதா அல்லது அவருக்கு அதிகபட்ச தண்டனை என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.